என்னம்மா யானை வீட்டுக்குள்ளேயே சுத்துது? கேட்ட மகனுக்கு சொன்னேன், நாமெல்லாம் ஊருக்கு போயிட்டா அது வெளியில் சுத்தும்டா.
பெரும்பாலும் என்னுடைய கவிதைகள் சமூகம் சார்ந்து இருந்தாலும் குறிப்பா பெண்ணியம் சார்ந்த கவிதைகள் தான் நிறைய.
அதிகமா.
வாழ்க்கையை நான் அழகியலோட பார்க்கல, வாழ்க்கையாவே பார்க்கிறேன். என்கிட்ட பழைய சோறுக்குன்னா பழைய சோறு ரசிச்சு சாப்பிட்றேன், அவ்வளவுதான். என்னிடம் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு என்ன நான் தயார்படுத்திக்கிறது.
பாட்டி முறத்தால் அடித்து விரட்டினாள், அம்மா அறத்தால் அடித்து விரட்டினாள், மகள் அறிவால் அடித்து விரட்டுகிறாள்.
கண்டிப்பா.
பெண்களை இழிவுபடுத்தும் இரண்டு கால் விலங்குகள்.
எந்த எதுல என் படிப்பதற்காக வேலை வாங்கினார்களோ அந்த இதழ்களை தொடர்ந்து எழுதி அவங்கள வாசிக்க வச்சேன். இந்த குளத்தின் மீது ஆர்ப்பரித்து எழுந்தால் கற்பின்
அமைதியாயிருந்தால் குளத்தின் மீதும், ஆர்ப்பரித்து எழுந்தால் கற்பின் மீதும்.
ஒன்றும் அமைதியா இருந்தா என்ன இப்படி இருக்கிற அப்படிங்கிறது, ரொம்ப பேசுனா நான் அப்படி அப்படிங்கிற மாதிரி.
ஒரு தேசம் தழுவிய ஒரு பிரச்சனையை வந்து ஒரு பக்கம் பக்கமா கட்டுரைகள் எழுதி சொல்ல வேண்டிய செய்திய ஒரு 7 சொல்லு, 5 வரிகள் கூட கிடையாது, அது பிரிச்சு போட்டிருக்கிறாரு. அப்ப இந்த ஒரு என்ன ஒரு மைக்ரோஸ்கோபி வியூன்னு சொல்லுவாங்க, ஒரு இந்த சமூகத்தை ஒரு நுண்ணோக்கி பார்க்கிறது தான் வந்து கவிதையினுடைய வேலை அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். சும்மா கவிதைகள்லாம் சில கவிதைகள்லாம் கூட சிரிப்புக்காக நகைச்சுவைக்காக சொல்லுவாங்க, ஏன் இதெல்லாம் கவிதை இல்லையான்லாம் என்கிட்ட கேட்டிருக்காங்க, சண்டையெல்லாம் போட்டிருக்காங்க. நான் அந்த கவிதை இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் கூட அவங்க சொல்லுவாங்க, கவிதைன்னா நீங்க ஒரு அதுக்கு ஒரு இலக்கணம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஒரு கவிதை வந்து நான் விமர்சனம் பண்ணேன். ஒரு காதலிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறான். அன்பே, உனக்காக கஷ்டப்பட்டு இந்த காதல் கடிதத்தை எழுதுகிறேன், படித்து விட்டு தயவு செய்து காதலித்து விடு, கிழித்து போட்டு விட, காதலிக்கவில்லை என்றால் கிழித்து போட்டு விடாதே, பக்கத்தில் இருக்கும் உன் தங்கையிடமாவது கொடுத்து விடு அப்படின்னு ஒரு கவிதை.
அது ஒரு இயல்பான ஒரு
ஒரு இயல்புனாலும் கூட வந்து அதனுடைய content வந்து நமக்கு வந்து உடன்பாடு இல்லை. அதாவது ஒரு காதல் என்பது ஒரு உயர்வானது என்ற சிந்தனையுடைய நமக்கு வந்து, சரி நீ காதலிகள்னா அதை கிழிச்சு போட்டாத ஒரு தங்கையிடமாவது கொடு அப்படின்னு சொல்லுகிற போது அது வந்து நமக்கு ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடியதாக இருந்தது.
இல்ல, அதுல ஒரு எள்ளலும் இருக்கிறது, நகைச்சுவை இருக்கிறது, சமூகத்தினுடைய பொது புத்தி இருக்கு. அப்படி அன்னையில ஒரு குழந்தைய வச்சு எழுதியிருப்பாரு. நீங்க சொன்ன மாதிரி இது வந்து விரல் தொட்ட வானம், இது விகடன்ல வந்த கவிதை, ரொம்ப சூப்பரா இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா, அது அவரே சொல்லிட்டு நான் சொல்லல. அது
4 வயது மகன் கேட்டுக்கொண்டதும் யானையாகி போனார் என் கணவர். ஏறி அமர்ந்த பிள்ளை உற்சாகமானான். யானை யானை அம்பாரி யானை, அறைக்குள் வலம் வந்தது மகனை சுமந்த யானை. என்னம்மா யானை வீட்டுக்குள்ளேயே சுத்துது? கேட்ட மகனுக்கு சொன்னேன், நாமெல்லாம் ஊருக்கு போயிட்டா அது வெளியில் சுத்தும்டா.
பெரும்பாலும் என்னுடைய கவிதைகள் சமூகம் சார்ந்து இருந்தாலும் குறிப்பா பெண்ணியம் சார்ந்த கவிதைகள் தான் நிறைய எழுதியிருக்கேன்.
அதிகமா
கிட்டத்தட்ட 1000 கவிதை எழுதியிருக்கேன்னா கிட்டத்தட்ட 750 கவிதைகள் பெண்ணியம் சார்ந்தது தான் இருக்கு.
அந்த
அப்படியான ஒரு நிகழ்வு தான்.
எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, கவிஞர்கள் வந்து எப்போதுமே அழகிகளை கொண்டாடுவாங்க. எல்லாத்தையுமே அழகழகா சொல்லணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுல வந்து எது மிஸ் ஆகும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்னு சொன்னா, அந்த எள்ளல்னு சொல்லக்கூடிய அந்த சட்டையர்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த அங்கத சுவை வந்து ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா உங்கள்கிட்ட வந்து ஒரு இயல்பாக அந்த அங்கத சுவையோடு தான் இந்த கவிதைகள் வந்து வளம் வருவதாக நான் பார்க்கிறேன்.
முழுக்க முழுக்க எல்லாம்
அது எப்படி உங்கள்கிட்ட அந்த அங்கத சுவை அதை ஏற்றுவது அப்படிங்கிற அந்த ஒரு பண்பாட்டை எப்படி நீங்க கையில் எடுத்தீங்க?
அதாவது வாழ்க்கையை நான் அழகிலோட பார்க்கல, வாழ்க்கையாவே பார்க்கிறேன். என்கிட்ட பழைய சோறுக்குன்னா பழைய சோறு ரசிச்சு சாப்பிட்றேன், அவ்வளவுதான். என்னிடம் என்ன இருக்கிறதோ அதை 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 கொண்டு என்ன நான் தயார்படுத்திக்கிறது. என்னிட்ட இதுதான் இருக்கு, என்னிட ஒரே சட்டை தான் இருக்குன்னா அதை தான் நான் கவசமாக்கிறேன். இருப்பதை கொண்டு என்னோட கருத்துண்டு இருக்கு, அதை நீங்க பூக்கள் வரைகிறீங்க, நான் ஒரு இதயத்தை வரைகிறேன், அவ்வளவுதான் வித்தியாசமா நான் பார்க்கிறேன். அப்படிங்கிறப்ப எல்லோரும் பொம்மைகள் வரும் பொழுது அந்த பொம்மைக்கு உயிர் கொடுக்கறது நான் கண்களை வரைகிறேன். ஒரு கரித்துண்டு எதை எதை செய்யறதோ அதுங்கிறதான் முக்கியம். நீங்க வண்ணங்களுக்கு தீட்டி வரைகிறீங்க, என்னிடம் இருக்கிறது அந்த ஒரு விஷயம். சுவரை வைத்தான் சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதனாலதான் பெண்ணியம் சார்ந்த கவிதைகள் தான் நிறைய எழுதியிருக்கேன்.
அதுல பெண்ணியம்ங்கிறப்ப ஒரே ஒரு கவிதை பாருங்க இருக்கு. மலடி பட்டம் தந்த வலியை உறிஞ்சி எடுக்கிறது குழந்தை எனது காம்புகளின் வழியே அப்படின்னு ஒரு தாய் சொல்ற மாதிரி.
கல்கியில வந்து ஆகச்சிறந்த கவிதையா வந்தது. அந்த யானை கவிதையும் ஆனந்த விகடன்ல வந்த ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற கவிதை.
அந்த ஐயா எல்லல்னு சொன்னார் பாத்தீங்களா, நீங்க எழுதியிருக்காரு பாருங்க. சும்மா சாதாரணம் தான். நாய் காலை தூக்குகிறது, பன்றி சாக்கடையை உதறுகிறது, சேற்றில் புரண்ட மாடு உரசுகிறது, ஆடு இடது வலதாய் உரசி அரிப்பை போக்குகிறது. அப்படி எழுதிட்டு கடைசியா சொல்றாரு, சுத்தமான சுவர்களை கண்டால் விட்டு வைப்பதில்லை விலங்குகளும் அப்படின்னு சொல்லி.
சுவருக்கு பெண்ணை எடுத்துக்கலாம், மனிதர் எடுத்துக்கலாம்.
இங்க வெறும் சுவர்கள் மட்டும் இல்லை, இங்க ஃபைனல்ல தான் இருக்கு. நீங்க அப்படி புரிஞ்சீங்கன்னா நீங்க வந்து நீங்க அதுல ஒரு சிரிப்பு இருக்கும், எல்லல் இருக்கும், நீங்க வந்து ஒரு பெரிய கதையவே குறுங்கதையே இருக்கும். இதெல்லாம் எங்க இருந்து வந்தது அப்படின்னா இவங்க அம்மா கிட்ட இருந்து தான் வந்தது இதெல்லாம்.
அதுதான் எனக்கு
ஏன்னா ஒரு பெண்கள் அக்கா கிட்ட 2 அக்கா 2 தங்கை இப்படியே அவங்க கூடயே இருந்து இருந்து இவரு வேலை செய்யற இடத்துல இவருடைய சிறப்பு அண்ணன் என்ன ஒரு சொல்லியிருக்காரு.
என்ன விஷயம்னா, அது எப்படி இதை நான் பகிர்ந்துக்கிறேன்னு தெரியல. அம்மாவை முழுமையாக பார்த்து கொண்ட ஒரு சூழல்
பராமரித்தது.
பராமரி.
பராமரித்தது. பெரும்பாலும் கோயில் நவகிரக கோயிலில் அர்ச்சகர்களுக்கு தான் அது வாய்ப்பு கிடைக்கும்பாங்க. தாயை முழுமையாக பார்த்து குளிப்பாட்டி கைகளால் தூக்கி மலமள்ளி அந்த வாழ்க்கை தான் என்னை வந்து என்ன உயிர்ப்பட வச்சிருக்கு. அதனாலதான் பெண்கள் மீதான மரியாதை எனக்கு வந்து இருக்கு. நான் சொல்லுவேன், மனோன்மணி கூட கேட்பாங்க, ஒரு 5 கவிதைகளுக்கு சொல்லுங்க பைரவி, நான் இன்னைக்கு பட்டிமன்றம் போறேன் அப்படிம்பாங்க. டக்குன்னு உடனே சொல்லணும் அப்படிம்பாங்க மனோன்மணி. குறிச்சுக்கோங்கம்மா அப்படிம்பாங்க. வாகனங்களின் சக்கரங்களை இயக்குவதற்காக நீ மீசை முறுக்க வேண்டாம், வாகனங்களின் சக்கரங்களை இயக்குவதற்காக நீ மீசை முறுக்க வேண்டாம், உன் வாழ்க்கை சக்கரத்தையும் தேர்த்தே பெண் இயக்குகிறாள் அப்படிங்கிற ஒரு. தாண்டினால் புரட்சி, மிதித்தால் படிக்கட்டு, அழித்தால் சாதனை, சொல் என்ன செய்வதாய் உத்தேசம், உன்னை சிறைப்படுத்தும் கோடுகளை அப்படிங்கிற ஒரு கவிதை. இதெல்லாம் இன்னைக்கு பட்டிமன்றங்கள அவர்களால் இன்னைக்கு எப்ப போயிட்டு இருக்கு.
கவிஞரோட இன்னொரு கவிதை, பாட்டி முறத்தால் அடித்து விரட்டினாள், அம்மா அறத்தால் அடித்து விரட்டினாள், மகள் அறிவாள்.
அடிப்பார்.
அது அறிவாள்னா நாலேஜ், இன்னொன்னு கருவி, அறிவாள் அடித்து விரட்டுகிறாள்.
அறிவு.
பெண்களை இழிவுபடுத்தும் இரண்டு கால் விலங்குகளை, பெண்களை இழிவுபடுத்தும் இரண்டு கால் விலங்குகளை அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு இன்னொரு கவிதையில வந்து அரசியலிலும் உண்டு தோசை திருப்பிகள், எத்தனைதான் புரட்டி புரட்டி போட்டாலும் இனி ஒருபோதும் வேகாது எங்கள் பிள்ளைகளிடம் உங்கள் தோசைகள்.
ஜல்லிக்கட்டு விழா வந்துச்சு இல்லையா, அப்போ ஒரு விஷயம்.
இந்த பெண்ணியம் குறித்து எழுதும்போது ஒன்று சொல்றாரு. இப்ப ஐயா படிச்சார் பாத்தீங்களா, எடுபட்ட பயல்களா அப்படிங்கிற அதுக்கு ஆனா ஒரு இது இங்க கொடுத்திருக்கிறாரு. கல்லறிந்து வேடிக்கை பார்க்கிறது, அமைதியா இருந்தால் குளத்தின் மீதும், ஆர்ப்பரித்து எழுந்தால் கற்பின் மீதும்.
இருந்தால் குளத்தின் மீது ஆர்ப்பரித்து எழுந்தால் கற்பின் மீது. ஒன்றும் அமைதியா இருந்தா என்ன இப்படி இருக்கிற அப்படிங்கிறது, ரொம்ப பேசுனா நான் அப்படி அப்படிங்கிற மாதிரி. கல்கி இதுவும் நான் தான் சொல்றேன்ல, எந்த எதுல என் படிப்பதற்காக வேலை வாங்கினார்களோ அந்த இதழ்களை தொடர்ந்து எழுதி அவங்கள வாசிக்க வச்சேன்.
இன்னைக்கு தொடர்ந்து நீங்க இந்த விஷயத்துல ஒரு கேள்வியோட போலாம். இன்னைக்கு இருக்கிற நீங்க படிக்கிற காலத்துல, அது நம்ம இருந்த காலத்துல இருக்கிற பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடத்துல இருந்த அந்த மொழி சூழல், தாய்மொழியை கற்கிற ஆர்வம், இன்னைக்கு வந்து இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் இருக்கிற அந்த சூழல்ல இந்த படைப்பு வழியில இந்த மொழிங்கிறது எப்படி ஒரு ஆளுமையை செலுத்துகிறது? ஒரு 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 படைப்பாளனுக்கு அல்லது இந்த நிலத்தை சார்ந்தவனுக்கு, அந்தந்த மாநில நிலத்தை சார்ந்தவனுக்கு மொழி வந்து எந்த மாதிரியான இடத்தை வகிக்கிறது? அதை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் தாய்மொழி கல்வியில எவ்வளவு வலுவா இருக்காங்க? மும்மொழி கொள்கை இதுல இடையில வந்து நமக்கான ஒரு மிகப்பெரிய இடையூறா இருக்கு. இந்த சூழலை ஒரு படைப்பாளியா நீங்க எப்படி சொல்ல விரும்புறீங்க, பாக்குறீங்க?
நம் தேசத்தை இருமொழி கொள்கை தான் சரியா இருக்குமோ அப்படிங்கிறது என்ன. நான் ஏன்னா ஏற்கனவே இந்தி பாபர் மொழியா ராமர் மொழியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறோம். மாணவர்களுக்கு உணவு போட்ட வாந்தி எல்லாரும் ஒரே இந்தி என்றார்கள் சொல்லியிருக்கிறோம். இது என்னோட எதிர்ப்பு அதில் காமிச்சிருக்கேன். வாழ்வதற்கு தமிழும் வாழ்வாதாரத்துக்கு ஆங்கிலமும் போதுமானது என்பதாக நான் உணர்கிறேன். அதுதான் என்னோட பார்வையா இருக்கு. அது அதற்கான செயல்பாடு நோக்கி தான் நம்ம நகரணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்திலும் இருந்துட்டு இருக்கு. நம் மொழியவே நம்ம சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறப்போ கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான். நமக்கான மொழி இப்போ ஆங்கிலத்திலேயே இணையத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம வெளிக்கொண்டு வந்தாலே நம்ம மொழி தவிர்க்க முடியாத மொழியா மாறும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம்.
அண்ணா, இப்போ ஒரு இலக்கிய செயல்பாடு மற்றும் அரசியல் செயல்பாடுகளை சுப. பாண்டியன், அதே போல இறையன்பு, அதே போல ஐயா பாலகிருஷ்ணன், இவங்களோட எல்லாம் உங்களுக்கு எப்படி ஒரு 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 தொடர்பு?
பாலகிருஷ்ணன் வாசிப்பு தான்.
ஏன்னா அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களோட ஒரு எளிய மனிதராகிய நீங்க வந்து எப்படி அவர்களை வந்து கவர்ந்தீங்க?
வாசி
ஏன்னா நீ அவர்களை வந்து கவர்வது என்பது எளிமையான விஷயம். நீங்க வந்து எப்படி அவர்களை வந்து ஈர்த்தீங்க?
இல்ல, ஒரு கடைக்கோடியில இருக்கிற ஒரு விளிம்பு நிலையில இருக்கிற ஒரு கூலி தொழிலாளி இவர் வந்து இன்னைக்கு வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஐயா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து அண்ணன் பேசினா நேரடியாக உடனே போன் எடுத்து ஒரு பேசுறார், பதில் சொல்றார், நூல் அனுப்புகிறார்.
மனிதர்.
அதே போல சுபவீ ஐயாவுடைய ஒன்றே சொல் நன்றே சொல்ல தொடர்ந்து நம்ம நூலாக்கி இருக்கிறோம். பல நூல்களை வந்து மொபைல்லேயே அவ்வளவுமே டைப் பண்ணி அனுப்பி அதை நூலாக்குவதற்கான மிகப்பெரிய முதுகெலும்பாக இருந்தவர் அண்ணன். அவங்க கூட இருந்து 2 நூல்கள் நாம வெளியிட்டிருக்கோம்.
அதுல இறையன் கூட.
இறையன்போட கூட சுபவீ ஐயா தான் அப்பாங்கிற ஸ்தானத்துல இன்னமும் வச்சிருக்காரு. அப்ப இது வந்து இந்த அனுபவங்கள், இந்த ஆளுமைகள்.
எழுத்து தான். அவர் நந்தன் இதழில் பொறுப்பாசிரியராக இருந்தார் சுபவீ அவர். அப்போ நந்தன்ல நான் தொடர்ந்து எழுதிட்டு இருந்தேன். நந்தன் அப்போ புதிய கலாச்சாரமும் ஈக்குவலாக வந்துகிட்டு இருந்தது. நந்தன் ஒரு இதழ்கள் அந்த ரெண்டு எனக்கு கேட்ட அப்போ இருக்கிற சூழல்ல புதிய கலாச்சாரமும் நந்தனும் ரெண்டுமே பயணம் பண்ணிச்சு. ரெண்டுமே மக்கள் அரசுக்கு எதிரான பல செய்திகளை சொன்னிச்சு. அதில் அவரும் இருந்தார் அப்படிங்கிறது தான். அரியமதி போன்ற மிகப்பெரிய படைப்பாளர்கள், பாமரன் போன்றவர்கள்லாம் அதில் தொடர்ந்து எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ காலகட்டம் அவங்களை புரட்டி போட்டுச்சு, மாறினாங்க, அவனை புடலை கைது பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு காட்டு வந்தது. அப்போ ஏற்பட்ட நட்பு தான். அப்போ எல்லாருமே அவர் புடலை கைது பண்ணி யாரும் பேசலை. அவன் நான் தான் கடிதம் எழுதினேன், உங்களுடைய நேர்மையை நான் பாராட்டுகிறேன், நானும் இப்படி ஒரு சூழல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் தான் எழுதிட்டு இருக்கேன். அந்த கடிதம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் புத்தகம் அனுப்பிச்சேன். அப்படிதான் எங்களோட நட்பு ஆரம்பிச்சது. தொடர்ந்து அவர் கலைஞர் தொலைக்காட்சியில பேசுகிற அந்த ஒன்றே சொன்ன ஒன்று விமர்சனம் பண்ணுவோம். அப்புறம் அவரே சொன்னார், உங்கள் வீட்டு திண்ணையில் நான் வந்து ஒரு நாளே நான் அமர வேண்டும் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்தேன்.
வந்தார் ஒரு முறை வந்து வீட்டுக்கு வந்தாரு. அப்ப அம்மா இல்லை. கோணங்கியும் இன்னும் சொல்லுவாரு, கடைசி வரைக்கும் அந்த திண்ணையை பார்க்க முடியாம பிரிச்சுட்டனால வீட்டை மாத்திட்டியே. ஆமாங்க மாத்திட்டேன் அப்படின்னு. ஒரு பாலகிருஷ்ணன் ஐயாவும் அந்த வாசிப்பு தான் தொடர்ந்து அவரோட செய்திகளை பேசும் பொழுது சில விஷயங்கள் கருத்தை இன்பாக்ஸ்ல பரிமாறும். ஏன்னா பெரும்பாலும் என்னோட பார்வை அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியாது. குறை என்றால் உள்ளே போய் சொல்லிடுவேன், இந்த இடத்துல பிழை இருக்கு திருத்தி இருங்க அப்படின்னு. இன்னைக்கு சீனி ராமசாமி முதல் கொண்டு அவரே சொல்லுவார், வித்தியாசமா இருக்குங்க வேற இல்லைங்க ஐயா, குறைய வந்து நம்ம நண்பர்கள் அடிப்படையில உள்ள போய் தான் சொல்லணும்.
அதுல சமரசமே செய்து கொள்ள மாட்டார். அது யாரா இருந்தாலும்.
நேர டக்குன்னு உள்ள போய் சொல்லிடுவேன், இந்த மாதிரி இந்த இடத்துல பிழை இருக்கு கொஞ்சம் திருத்திருங்க அப்படிமா. ஆனா ஐயாட்ட வந்து பெரும்பாலும் பாராட்டு தான் அதிகம் தெரியும் பேசுவோம். அது கலந்து இந்த விஷயத்துக்கு இந்த கவிதை சொல்லுது, இது பேசுது அப்படிங்கிறப்ப ரொம்ப ஒரு ஈடுபாடாகி அப்ப தொடர்ந்து பரிமாறிக்கிடுவாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் என்னை பத்தி நான் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, தமிழச்சி முத கொண்டு சுபவீ முத கொண்டு அவர் எதிர்படுகிற எல்லா எழுத்தாளர்களும் குறித்து பேசும்பொழுது அவர் ரொம்ப ரொம்ப மரியாதையா இருந்தார். அந்த அன்பு அப்படிதான் வளர்ந்துச்சு. இப்ப இத்தனை நண்பர் இத்தனை பிரபலங்களும் நம் மீது இருக்க காரணம் அந்த பேரன்பு தான். ஆனா அவங்க மேல இருக்கிறாங்க, நான் எங்கேயோ ஒரு கடைக்கோடி மனிதனாக இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா அவர் ஐயா சொல்வாரு, கடைசி மைல்கல் மனிதன் அப்படிம்பாரு அடித்தட்டு மக்களை பாலகிருஷ்ணன் ஐயா. அந்த கடைசி மைல் மனிதனா நான் இருந்தாலும் தொடர்ந்து பேசுவாரு. நான் கொரோனா காலங்கள்ல தம்பி ஒரு முறை என்னை தூக்கி நிறுத்தினான் என்றால் அவர் என்னை ஒரு புறம் தூக்கி தாங்கி பிடிச்சாங்க. ரெண்டு பேரும் தான் அந்த கொரோனா காலம் வந்து காப்பாத்தினாங்க என்னை. அதனாலே அந்த அவர் மேலான பிரியங்கள் ஜாஸ்தியாயிடுச்சு. எல்லோருக்கும் இந்த வார்த்தை இல்லை, அதனால உங்களுக்காக சொல்றேன், நீ எப்போனாலும் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் என் தலைமாட்டில் தான் இருக்கும், உங்களுக்கு மட்டும்தான். அந்த அப்படியான ஒரு அன்பு தான் நமக்கு. என்னன்னா எதுவையும் தொடர்ந்து போக வேண்டாம், நாம் இருக்க இடத்துல இருந்துகிட்டு நல்லா இருக்கீங்களான்னு சொன்னாவே போதுமானது. ஒருத்தருடைய நட்பு கிடைச்சிட்டாலே அவர் தொடர்ந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கும். மிகப்பெரிய உதவி என்பது ஒரு மனிதரை தொந்தரவு செய்யாமல் இருப்பதுதான். ஒருத்தர் நட்பு கிடைச்சினாலும் பண்ணக்கூடாது.
அருமையான செய்தி.
மிகப்பெரிய உதவிங்கிறது அவர் நம்ம தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலும் போதுமான. ஏன்னா அவரை பத்தி நமக்கு தெரியும், என்னை பத்தி அவருக்கு தெரியும். இந்த இடைவெளியில எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு எல்லாரும் சௌக்கியம் முடியல. அந்த புரிதல் அவருக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு, எனக்கு என்னோடு பழகுகிற பிரபலங்களுக்கு இருக்கிறனால இந்த நட்பு இன்னும் சுகமா போயிட்டு இருக்கு. அது இன்னும் தொடரும் அப்படிங்கிறதா எங்களோட நட்பு.